அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, ஜூன்.09 வைகாசி 26. சிற்பி. சிற்பி ஒருவன் சிலையைச் செதுக்கி உருவாக்குவது போன்று உன்னை பற்றிய எண்ணத்தால் அண்ணலே என்னை நான் உருவாக்குவேனாக. முன் எண்ணியது பின் விளைகிறது. விலக்க முடியாத வல்வினை என்பது முன் எண்ணிய தீய எண்ணங்களாம். வேண்டப்படும் நற்பயன் என்பது முன் எண்ணிய நல்லெண்ணங்களாம். காரண காரியமாக வினையும் வினை பயனும் வந்து அமைகின்றன. வினைப்பயன் என்பது எண்ணும் எண்ணத்தில் இருக்கிறது. நலத்தையே எண்ணி நலத்தையே பேசி நலத்தையே செய்பவன் தன்னை நல்லான் ஆக்கும் சிற்பி ஆகிறான். எண்ணித் தம்மை நினைந்திருந்தேனுக்கு அண்ணித்திட்டு அமுது ஊறும் என் நாவுக்கே. அப்பர். சிற்பி. இந்த சிந்தனையில சுவாமிஜி சொல்லுவது நம்மை உருவாக்குவதில் எண்ணத்தின் முக்கியத்துவத்தை. அப்படியே இறைவனை பற்றி எண்ணி இறைவனுக்கு உகந்தவனாக நம்மை உருவாக்கிக் கொள்வது, அது ரெண்டையும் சொல்ற. பார்ப்போம். சிற்பி ஒருவன் சிலையை செதுக்கி உருவாக்குவது போன்று. கற்சிலை ஒன்று எப்படி செய்யப்படுகிறது? சிற்பி என்ன செய்கிறான்? அந்த கல், தன் முன்னால் இருக்கக்கூடிய பெரிய கல், அதுல அவன் மனசுல கற்பனை பண்ணின வடிவத்தினுடைய வெளி அவுட்லைன்கிறோம்ல, அந்த வெளிக்கோடுகளுக்கு ஏற்ற மாதிரி வேண்டாத பகுதிகளை எல்லாம் செதுக்கி நீக்கி விடுகிறான். இப்போ இந்த இப்படி செதுக்கி வேண்டாத பகுதிகளை வெட்டி தள்ளும் போது பெரிய உளியை எடுத்து நங்கு நங்குன்னு போட்டு அடிச்சு நீக்கிடுறான். அப்படி ஓரளவுக்கு இந்த புறத்தோற்றத்தை கொண்டு வந்த பிறகு உள்ளுக்குள்ள நுணுக்கமா ஒவ்வொரு உறுப்பையும் வடிக்கும் பொழுது இப்போ அவன் என்ன சொல்றான், சிறிய உளியை எடுத்துக்கொண்டு ரொம்ப கவனமாக செதுக்குகிறான். குறிப்பா கண் போன்ற முக்கியமான உறுப்புகளை செதுக்கும் பொழுது அவன் அப்படி ரொம்ப கவனமா செயல்படுகிறான். அது மாதிரி நாம என்ன செய்யணுமா, நம்முடைய மனசு இப்ப கரடுமுரடான ஒரு பாறை போல இருக்கு. அதுல வேண்டாத எண்ணங்களை நீக்கி விடணும். இரக்கம் பார்க்காம தூக்கி தூர எரிஞ்சிடணும். அதுக்கப்புறம் அப்படி தூக்கி எறிந்து வேண்டாத எண்ணங்களை நீக்கி ஒரு வடிவத்துக்கு மனசை கொஞ்சம் தூயதாக்கி கொண்டு வந்த பிறகு என்ன செய்யணுமா, நுண்ணிய நல்லெண்ணங்களை இந்த மனதில் பதிக்க வேண்டும். எப்படி சிற்பி ஒருவன் வேண்டாத பகுதிகளையெல்லாம் இந்த கல்லிலிருந்து நீக்கி எறிந்த பிறகு வேண்டிய இடத்துல அந்தந்த அங்கத்துக்கேற்ப நுணுக்கமாக வடிக்கிறானோ அது மாதிரி இப்பொழுது நுணுக்கமான நல்லெண்ணங்களை உள்ளத்துல பதிக்கணும். அப்படி சிற்பி ஒருவன் சிலையை செதுக்கி, செதுக்குதல்னா அந்த வேண்டாத கல்லை வெட்டி எறிதல், செதுக்கி உருவாக்குவது போன்று உன்னை பற்றிய எண்ணத்தால் யாரை பற்றிய எண்ணத்தால்? அண்ணலே என்று இறைவனை அழைக்கிறார். இறைவா, உயர்ந்தவனே, வணக்கத்துக்குரியவனே, உன்னை பற்றிய எண்ணத்தால் என்னை நான் உருவாக்குவேனாக. இறைவனை நினைக்க நினைக்க நம்மை நாம் உருவாக்கி விடுகிறோம். அது எப்படி அப்படின்னா, எதை மனது ஆர்வத்தோடும் ஒரு பிரீத்தியோடும் ரொம்ப பிடிச்சு விரும்பி நினைக்கிறதோ அதன் மயம் ஆகிவிடுகிறது. அது நல்லதோ கெட்டதோ அது வேற விஷயம். ரொம்ப ஆர்வத்தோடு நினைக்கணும், அடிக்கடி நினைக்கணும், ஆழ்ந்து நினைக்கணும். அப்படி நினைச்சா அது நடந்துரும். அது மாதிரி உன் இயல்பு மாறிவிடும். அதனால என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இஷ்ட தெய்வத்தை ரொம்ப ஆழ்ந்து ஆர்வத்தோடு பக்தி பூர்வமா ஸ்ரத்தையோடு ஒருத்தன் நினைச்சான்னா அந்த இஷ்ட தெய்வத்துடைய தன்மையெல்லாம் இவனுக்கு வந்துவிடும். உதாரணமா ஒருவருக்கு ராமர் ரொம்ப பிடிக்கும், ராமர் வழிபட்டு வருகிறார் அப்படின்னா அவன் உண்மையாகவே ராமர் ஆழ்ந்து நினைச்சா ராமருடைய அந்த வாழ்க்கையை அப்படியே மனசுக்குள்ள அவன் அப்படியே அந்த கதை கதையா மனசுக்குள்ள ஓட்டி விட்டு அதை பார்த்தான்னு சொன்ன, ராமனை போற்றி வணங்கி நினைத்தான் என்று சொன்னால் அந்த பக்தனுக்கு ராமனின் தன்மைகள் வந்துவிடும். ராமனின் தன்மைகள்னா என்ன? சத்தியத்தை காப்பாற்றுவது, சொன்ன சொல்லை காப்பாற்றுவது, கடமையை செய்வது, தர்மத்தை கடைபிடிப்பது, கஷ்டப்பட்டாலும் தர்மத்தை கடைபிடிப்பது, இதெல்லாம் அவனுக்கு இயல்பாகிவிடும். ஒருவன் ராமனை வணங்கி கொண்டு தர்மத்தை கடைபிடிக்கலைன்னா அவன் ராமனை இன்னும் சரியா வணங்கலன்னு அர்த்தம். ராமபிரானை ஆழ்ந்து உள்ளத்தில் நினைத்து பக்தியோடு உருகி உணர்ந்தால் அவன் நிச்சயமாக அந்த பக்தியோடு நினைக்கப்பட்ட அந்த தெய்வத்தின் தன்மையை பெறுவான். அதனாலதான் உன்னை பற்றிய எண்ணத்தால் என்னை நான் உருவாக்குவேனாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க சுவாமிஜி. இந்த முக்கிய கருத்துக்கு விளக்கமா இன்னொரு அடிப்படை கருத்தை அடுத்து விளக்குகிறார்கள். முன் எண்ணியது பின் விளைகிறது, எண்ணத்தின் முக்கியத்துவம். இப்போ மனித வாழ்க்கையில நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அடிப்படை உண்மை என்ன? முன் எண்ணியது பின் விளைகிறது, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த கருத்தை தான் இங்க குறிப்பிடுறாங்க சுவாமிஜி. அதை எண்ணத்தோட சம்பந்தப்படுத்தி சொல்றாங்க. இப்ப நீ ஒண்ணு அனுபவிக்கிறேன்னு சொன்னா அதுதான் விளைச்சல். அந்த விளைச்சலுக்கு மூல காரணம் என்ன? முதல்ல நீ ஒரு விதை விதைச்சாய். என்ன விதை அது? எண்ணம் என்கிற விதையை விதைத்தாய். அப்போ நீ முதல்ல விதைத்த எண்ணம் தான் இப்போ உனக்கு பலன் கொடுத்து கொண்டிருக்கிறது. விளக்க முடியாத வல்வினை என்பது முன் எண்ணிய தீய எண்ணங்களாம். வாழ்க்கையில ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்படுறார், நொந்து நூலாகி விட்டார். அவர் என்ன சொல்றார்? எப்பா என்னுடைய இந்த கஷ்டத்தை நீக்கவே முடியாதா, இது போகவே போகாதா என்று கதறுகிறார். அப்படி உனக்கு இன்னைக்கு தோன்றுகிற அந்த கஷ்டம் உண்மையில் முன்பு ஒரு காலத்தில் நீ சிந்தித்து பார்க்காமல் ஆழ்ந்து நினைத்து விட்ட தீய எண்ணங்கள் தான்.
விலக்க முடியாத வல்வினை, கொடுமையான வலிமை நிறைந்த தீவினை என்பது முன் எண்ணிய தீய எண்ணங்களாம். அதே மாதிரி வேண்டப்படும் நற்பயன், இந்த தீய வினை பாப்பம்ங்கிறது வேண்டாம் வேண்டாம் சொல்றோம், ஆனா அது வருது. ஏன்? நீ நினைச்ச எண்ணம் தான் உனக்கு இப்ப பலன் கொடுத்து கொண்டிருக்கு. அதே மாதிரி நற்பயன் புண்ணியம், அதை ரொம்ப விரும்புகிறோம், அது உனக்கு கிடைக்கும். எப்போ? அந்த புண்ணியத்துக்குரிய நல்லெண்ணங்களை நீ முதலில் நினைத்திருந்தால். வேண்டப்படும் நற்பயன் என்பது முன் எண்ணிய நல்லெண்ணங்களாம். அப்போ இந்த உலகத்துல நிகழ்ச்சிகள் எப்படி நடந்து வருகின்றன? காரண காரியமாக வினையும் வினை பயனும் வந்து அமைகின்றன. காரணம்னு ஒண்ணு முதல்ல இருக்கு, அப்புறம் அதனுடைய விளைவாக காரியம் என்று நடக்கிறது. அது போலத்தான் வினை என்பது முதலில் நீ நினைத்த எண்ணம், உன்னுடைய செயலுக்கு மூலாதாரமான எண்ணம் தான் வினை, அதனுடைய விளைவு தான் வினை பயன். வினைதான் காரணம், வினை பயன்தான் காரியம். வினை பயன் என்பது எண்ணும் எண்ணத்தில் இருக்கிறது. விளைவா என்னைக்கு வரப்போறது, இன்னைக்கு நான் இதை நினைச்சுக்கிறேன், இது நல்லா இருக்கு அப்படின்னு ஒரு வேண்டாத எண்ணத்தை எண்ணி விடாதே. யாரோ ஒருத்தர் உனக்கு கஷ்டம் கொடுத்துருக்கான்னு வச்சுப்போம், அவன் நாசமா போகட்டும் அப்படின்னு இப்ப நீ நினைச்ச, இப்ப உனக்கு அந்த ஆத்திரத்தை வெளிப்படுத்துவதற்கு இது வசதியான சரியான பொருத்தமான எண்ணமா இருக்கு, நியாயம் தானே, அவன் இவ்வளவு தப்பு பண்ணினா அப்புறம் நான் அப்படி நினைக்காம என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறோம். ஆனா இந்த எதிர்மறை எண்ணம் நினைக்கிற உனக்கே கேடு செய்யும். அதெல்லாம் சேர்ந்து வச்சு உனக்கு ஒரு கேட்டை கொடுக்கும். எதுக்கு அதை செஞ்சுக்கணும்? வினை பயன் என்பது இனிமே வரப்போற பயன், அதானே, அதை பத்தி நாம இப்ப கவலைப்படணும்னு நினைக்காதே. இப்ப நீ செய்கிற செயல் அதுக்கு முன்னால நீ எண்ணிய எண்ணம், இப்போது நீ எண்ணிய எண்ணத்திலேயே அந்த எண்ணத்திற்காக பின்னால் விளையப் போகிற பயனும் மறைந்திருக்கிறது. ஒரு பெரிய எச்சரிக்கை. வினை பயன் என்பது எண்ணும் எண்ணத்தில் இருக்கிறது. அதனால நீ எண்ணத்துல கவனமாயிரு. எப்படிப்பட்ட எண்ணத்தை எண்ணுகிறாய் என்பதில் கவனம் கொடு. நலத்தையே எண்ணி நலத்தையே பேசி நலத்தையே செய்பவன் தன்னை நல்லான் ஆக்கும் சிற்பி ஆகிறான். அப்ப நீ என்ன செய்யணும்? உன்னுடைய எண்ணம், சொல், செயல், உள்ளம், உரை, உடல் மூன்றிலும் நலத்தையே செய்ய வேண்டும். நலத்தையே எண்ணி நலத்தையே பேசி நலத்தையே செய்ய வேண்டும். அப்படி செய்தால் நீ எப்படிப்பட்டவனாகி விடுகிறாய்? தன்னை நல்லான் ஆக்கும் சிற்பி ஆகிறாய். உன்னை நீயே நல்லவனாக உருவாக்க வேண்டும் என்றால் நல்ல எண்ணங்களையே எண்ணு. அப்புறம் அப்படி எண்ணிய நல்லெண்ணங்களையே பேசு.
அப்புறம் அந்த நல்ல எண்ணங்களையே செயல்படுத்து. அப்ப நீயே நல்லவன் ஆகிவிடுவாய். அதுதான் எண்ணத்தின் முக்கியம். அது மாதிரி இறைவனை அடையணும்னு சொன்னா உன்னை நீ சரியாக உருவாக்கி கொள்ள வேண்டும் என்றால் இறைவனை பற்றிய எண்ணத்தை போடு. ஏன்னா நலமனைத்திலும் உயர்ந்த பெருநலன் இறைவனே. நலம் கேடு என்று உலகில் நல்லதிலே கேடு மறைஞ்சிருக்கும், கேட்டிலேயே ஏதாவது ஒரு சிறிய நல்லதாவது இருக்கும். அதனால நீ இந்த உலகம் தரக்கூடிய நல்லதை நாடாதே, உலகம் தரக்கூடிய கெட்டதை கண்டு பயந்து விடாதே. நலன் கேட்டுக்கு அப்பால் பட்டதும் நலமனைத்திலும் சிறந்ததுமாகிய இறைவனை பற்றிய எண்ணத்தில் மூழ்கியிரு. அந்த இறை எண்ணம் உனக்கு நலனை தரும். அப்படி இறைவனை நினைச்சா எப்படி இருக்கும்? மீண்டும் அப்பர் பெருமானின் அனுபவத்தை விளக்கும் இரண்டு வரிகளை மேற்கோள் காட்டுகிறார் சுவாமிஜி. எண்ணி தம்மை நினைந்திருந்தேனுக்கு, இறைவனை கூப்பிட்டு சொல்றார் அப்பர் பெருமான், இறைவா தம்மை நினைந்திருந்தேனுக்கு, எப்படி நினைத்திருந்தேன்? எண்ணி உள்ளத்தில் ஆழ்ந்து நினைத்திருந்தேன். அப்படி நினைத்திருந்த எனக்கு என்னாச்சு? அன்னித்திட்டு அமுது ஊறும் என் நாவுக்கே. என்னுடைய மனசுல உன்னை பற்றிய எண்ணத்தை வைத்தேன். அந்த எண்ணம் ஆழ்ந்து சென்று உன்னை பற்றியே நினைத்து உன்னுடைய உணர்விலேயே நான் ஊறி இருந்தேன். அதன் விளைவாக எனக்கு என்ன ஆயிற்று? அன்னித்திட்டு. அன்னித்தல் அப்படின்னா இனிப்பாக இருத்தலாம். கடவுளை நினைக்கிறது, அப்படி நினைக்கிறேன் நெஞ்சமெல்லாம் இனிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? கடவுளை நினைக்க நினைக்க மனசுக்கு ஒரு இனிமை வந்து விடுகிறது. அப்படி இனிப்பு சாப்பிட்ட மாதிரி சந்தோஷமா இருக்கான். அன்னித்திட்டு அப்புறம் என்னன்னா அமுதூறும் என் நாவிற்கே. உன்னை நினைச்சிட்டு இருந்தேன்னா இப்படி ஆழ்ந்து நினைத்தால் உன்னுடைய புகழை பாடத் தோன்றும். அப்படி பேசும் பொழுது இந்த நாக்கிலே அமுது ஊறுவது போன்று அந்த சொற்கள் வலிமை மிக்கவைகளாக, ஆற்றல் மிக்கவைகளாக, அன்பை தருபவைகளாக, அமைதியை உண்டு பண்ணுபவைகளாக ஆகிவிடும். அப்படி அன்னித்திட்டு உள்ளத்திற்கு இனிமையை கொடுத்து அமுதூறும் என் நாவிற்கே, என் நாவிலும் எச்சில ஊறல, இது அமுது ஊறுகிறது. அப்படி அழியாத இனிய தெவிட்டாத பேரன்பு நிலையாய் நீ இருக்கின்றாய். அத்தகைய பெருநலனே வடிவெடுத்த இறைவனை நான் எண்ணி இருப்பேனாக, உள்ளத்தில் ஆழ்ந்து உணர்ந்திருப்பேனாக. ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.